ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன விஷயம் இப்போ படிச்சுட்டு இருந்தேன். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்று பற்றுக பற்று விடற்கு ஒரு திருக்குறள். அதாவது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பற்றுகளை அகற்றுவதற்காகவே பற்றில்லாதவனை பற்றி நிற்க வேண்டும். பற்றுனா எல்லாத்து மேலேயும் ஒரு ஆசை, இது வேணும் அது வேணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கு இல்லையா? அந்த ஆசையை நான் விடணும், அந்த ஆசையே எனக்கு வரக்கூடாதுன்னு ஒரு ஆசைப்படுறோம்ல, அந்த ஆசையை வந்து நம்ம யாருக்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னும் போது, எந்த ஆசையுமே இல்லாமல் ஒருத்தர் இருப்பாங்கள்ல, அவங்கக்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி இந்த இந்த ஆசைலாம் இருக்குது, இந்த ஆசை இல்லாமல் இருக்கிறதுக்கு எனக்கு ஆசையாக இருக்குதுன்னு நம்ம போய் கேட்போம்ல, அதுதான் வந்து நம்ம கடவுள். அவங்கவுங்களுக்கு எந்த சாமி பிடிக்குதோ நம்ம என்ன பண்ணுவோம், போயிட்டு இது வேணும்ப்பா அது வேணும்ப்பா, எனக்கு இது கொடுப்பா அது கொடுப்பா அப்படின்னு கேட்குறோம்ல. அப்படி கேட்காதீங்க. இனிமேல் போயிட்டு அவங்கள வந்து ரசிங்க. எந்த கடவுள் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த கடவுளை ரசித்து சந்தோஷமாக ஆனந்த கண்ணீரில் அவங்கள பார்த்துட்டு மட்டும் வாங்க. அவங்களுக்கு தெரியும்ல நம்மளுக்கு என்ன தரணும் என்ன தரக்கூடாது எப்போ தரணும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும்ல. அதனால் வந்து அந்த பற்று இல்லாமல் ஒருத்தன் இருக்கான்ல, அவனை போய் நல்லபடியாக சந்தோஷமாக கண் குளிர பார்த்து ஆனந்த கண்ணீரில் அவனை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு மட்டும் வாங்க. எந்த டைமில் எது கொடுக்கணுமோ, எது உங்களுக்கு வேணுமோ, எது நல்லதோ அதை கண்டிப்பாக அந்த பற்று இல்லாத கடவுள் உங்களுக்கு வந்து தேவையான பற்றுகள் எல்லாமே நல்லபடியாக கொடுப்பார். Thank you.